எல்லோருக்கும் வணக்கம்.
என்ன பண்ண போகிற ஸ்பெஷல் இன்னைக்கு? சுண்டல் ஏதோ ஊற வச்சிருக்க, ஊற வச்சு வேக வச்சிருக்க.
ஆமாம், இன்றைக்கி வந்து ஒரு இனிப்பு ஒரு காரம் தான் செய்ய போகிறோம்.
என்ன பண்ண போகிற, ஏது பண்ண போகிற?
என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பிள்ளையார் சத்து பிரசாதம் தான் செய்ய போகிறோம். நம்ம வரப்போகிற பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து நம்ம sakkarai pongal sundal வந்து மெயின் ஃபஸ்ட்டு நம்ம அதை தான் செய்வோம். கொழுக்கட்டை இதெல்லாம் செய்வோம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் ஒரு அருமையான சக்கரை பொங்கலும் வெள்ளை கொண்டக்கடலை சுண்டலை வந்து செய்யலாம் வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் வந்து கொண்டக்கடலை எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். நான் ஊற வச்சுட்டு இப்போ ஒரு 5-6 விசில் வந்து குக்கரில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும் உப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி வந்து கையில் அழுத்தும் போது நம்ம சுண்டல் வந்து நல்லா வேகணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு மசால் ரெடி பண்ணி நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், அதிகமாக எண்ணெய் வேணாம். பெருங்காயம் வந்து எண்ணெயில் வந்து வறுத்தா தான் நல்லா பொரிஞ்சு வரும். அதனால் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். சின்னதாக ஒன்று போட்டுக்கிறேன். இதை நல்லா பொரிஞ்சு வெள்ளையாக வரணும். பாருங்கள், பெருங்காயம் வந்து இந்த மாதிரி பொரிஞ்சு நல்லா வெள்ளையாக வரணும். இதிலே வந்து 2 வரமிளகா சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக சுண்டல் எடுத்ததுனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மசாலா எடுத்துக்கிறேன். பருப்பெல்லாம் நல்லா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா கலர் மாறி வறுந்துருச்சு. இப்போ வந்து 1 டீஸ்பூன் வந்து நான் எள் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த எள் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள். உங்கள்கிட்ட வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். எள் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே வந்து எள் வறுந்துடும். நம்ம உளுந்தெல்லாம் வந்து வறுத்தோம் இல்லையா, அதை வந்து மிக்சியில் போட்டு உளுந்து வறுத்தது வந்து நல்லா சூடு ஆற வச்சு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம சுண்டல் தாளிச்சிக்கலாம்.
இதுக்கு முன்ன நீ இந்த மாதிரி சுண்டல் செய்யலையே.
அது நம்ம நார்மலாக சாப்பிட்றது வந்து வெங்காயம் எல்லாம் போடுவோம், எல்லாம் செய்வோம்.
இது சாமிக்குன்றதால வெங்காயம்
சாமிக்குன்றதால வெங்காயம்லாம் போடக்கூடாது. வெங்காயம் பூண்டு அதெல்லாம் போடக்கூடாது.
ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு.
ஆமாம், சுண்டலுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் வேணாம், கம்மியாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கினா போதும்.
எண்ணெய் கொஞ்சம் காயட்டும்.
ஆமாம், எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஏன்னா நம்ம பருப்பு தான் வந்து வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்குறோம். அதனால் வந்து இப்போ வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். நம்ம பச்சை மிளகா, கருவேப்பிலை. பாருங்கள், பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற இந்த சுண்டல் வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை கொண்டக்கடலை
கொண்டக்கடலை
சேர்த்துக்கலாம்.
நான் கடையில் கருப்பு மூக்கடலை கொடுங்கன்னு கேட்டேன்.
ஆ
மூக்கடலையா நாங்கள் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணாங்க. நானும் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டேன், கொண்டக்கடலைங்க, கருப்பு கொண்டக்கடலை.
சரி சரி. நம்ம ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கிறோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு வந்து போதும் தானே?
ஆ போதும்.
ஏன்னா உப்பெல்லாம் இவர் சொன்னார்னு வச்சுங்க அப்படியே கரெக்டாக இருக்கும். ஒரு இன்ச்சு கூட இதுவாகாது. நம்ம அதை மீறி ஜாஸ்தி சேர்த்துட்டா அதிகமாகிடும், இல்லை கம்மியாக சேர்த்தா கம்மியாகிடும். அவ்வளோ கரெக்டாக சொல்லுவாங்க உப்புலாம்.
நான் சாம்பார் வைக்கிறேன், சாம்பார் குழம்புலாம் வைக்கிறேன்ல, ஒரே முறை தானே போடுற உப்பு கரெக்டாக இருக்குதா?
ஆ. ம். ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது போடுறேன் எப்போ அது நீங்கள் செஞ்சு எப்போ செஞ்சாலும் உப்பு பத்தலன்னு உப்பு போடுறேன். இன்னும் அந்த உப்பு அளவு இன்னும் உனக்கு தெரியல.
அது உப்பு அளவு தெரியாமலாம் இல்லை, கம்மியாக சாப்பிட்டா நல்லதுன்னு டாக்டருங்க சொல்கிறாங்க.
ம்.
எல்லா இடத்துலையும் உப்புனால தான் பிரச்சனைன்றாங்க.
ஆஹா, நாக்கா சமாளிச்சிட்டியே
அதனால வந்து உப்பு கம்மியாக போட்டு செய்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
டேய் அப்பு, அம்மா நல்லா சமாளிக்கிறாங்கடா, உப்பு கம்மியாக சாப்பிட்டா இதுவாகும்னு.
ஆமாம். சுண்டல் வந்து எப்போவுமே எண்ணெயில் வந்து ஒரு 2 நிமிஷமாவது நல்லா வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த பச்சை மிளகாவோட காரம் இதெல்லாம் வந்து நல்லா வந்து சுண்டலில் பிடிச்சி வரும். நம்ம வீட்டுக்கு பிள்ளையார் இப்போயே வந்துட்டார் தானே.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு வருஷம் வந்து நான் பிரியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால நான் வந்து போன வருஷம் கூட பாருங்கள் என் சேனலில் வந்து எதுவுமே கொழுக்கட்டை எதுவுமே செய்யலை. ஏன்னா பிரியா வந்து இங்கே தான் வீடியோ எடுக்கும், அதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், நம்மளும் வேறு செலவு பண்ணி செய்யணுமன்றதுனால நான் அவ்வளோ எடுக்கிறதே இல்லை. இந்த வருஷம் சொல்லிட்டு நீ உங்கள் வீட்டிலே எடுத்துக்கு பிரியா, உங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருக்கும்போது நான் வந்து எடுத்து என் சேனலில் போடுறேன் அப்படின்றதுனால தான் நான் செய்கிறேன் இப்போ வந்து.
இப்போ ரெண்டு பிள்ளையாரா இந்த முறை
ஆமாம், 2 பிள்ளையார் இல்லை, பிரியாவுக்கு சொல்லிட்டேன் நான், நீ வந்து மஞ்சள் வச்சு பண்ணிவிட்டு இங்கே வந்துருமா, நம்ம இங்கே செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான்.
வேண்டாண்டியா? சிம்பிளாக வீட்டில்
நம்ம வீட்டில் எப்பவுமே பிள்ளையாரெலாம் வந்து நல்லா செய்வோம்ல. வந்து நல்லா எண்ணெயில் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த பவுட்ரு வந்து பாதி தான் போட போகிறோம். ஏன்னா ஃபுல்லாக போட்டால் அதிகமாகிடும். சுண்டல் வந்து கம்மியாக இருக்கிறதுனால பாதி அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
மசாலா பவுடர்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
ஆனால் இதுக்கு முன்னே நீ இது மாதிரி செஞ்சதில்லை.
நவராத்திரிக்கு செஞ்சுருக்கிறேன் 9 சுண்டல் பண்ணல நவராத்திரிக்கு.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
அப்போ வந்து ஒவ்வொரு சுண்டலுக்கு ஒவ்வொரு மாதிரி தான் செஞ்சு போட்டிருப்பேன்.
இந்த வருஷம் நவராத்திரிக்கு நிறையா செய்யணும்.
ஆமாம், ஏற்கனவே 9 சுண்டல், 9 நாளைக்கு 9 பிரசாதம் எல்லாமே போட்டிருக்குறோம். இப்போ கடைசியாக வந்து இந்த பவுட்ரு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் வந்து சின்னதாக ஒரே ஒரு துண்டு எடுத்து தேங்காய் துருவிக்கிட்டு அந்த தேங்காவும் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் துருவிட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம்.
ஆமாம், அது கூடவே வந்து கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். போட வேண்டியதெல்லாம் போட்டால் தானே நல்லாயிருக்கும். நல்லா வெள்ளையாகவும் மசாலா ஒரு பக்கம், அப்புறம் வந்து கொத்தமல்லி பச்சுன்னு ஒரு பக்கம், எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தியா? சாமிக்குன்னா நல்லா செய்யணும். நம்ம சாப்பிட்றதா இருந்தால் ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சாமிக்கு அப்படி இல்லை, சாமிக்கு வந்து கொஞ்சம் பயம் பக்தியோட நல்லா செஞ்சு பூஜை பண்ணணும்.
நம்ம சாப்பிட்றது மட்டும் ஏதோ ஒன்று செய்வோமா?
புரியுதா? ஏதோ செய்கிறோம் ஏனோ தானோ எல்லாம் இருக்கக்கூடாது. பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார் இல்லை, சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு வரல, பிள்ளையாருக்காக நம்ம முன்னாடி இதெல்லாம் செஞ்சு வீடியோ போட்டுடுறோம்.
ம். ஆமாம்
இந்த மாதிரிலாம் செய்ய சொல்லி மக்களை
ஆமாம், எல்லார் வீட்லேயுமே என்ன சுண்டல், சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை கண்டிப்பாக செய்வாங்க.
செய்வாங்க. இந்த மாதிரி மசாலா போட்டு செய்ய மாட்டாங்கல்ல ஒரு சிலர்.
செய்வாங்க, நிறைய செய்கிறாங்க, செய்கிறவங்க செய்கிறாங்க.
அதான் செய்கிறவங்க செய்வாங்க, செய்யாதவங்களுக்காக இந்த வீடியோ.
ஆமாம், வெங்காயம் போடாமல் செஞ்சு சாமிக்கு பூஜை பண்ணணும். நல்லா மசாலாலாம் சேர்த்து நம்ம பிள்ளையாருக்கு வந்து ஒரு அருமையான சுண்டல் வந்து பிரசாதமாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம sakkarai pongal தான் செய்ய போகிறோம். அரிசியும் பருப்பும் வந்து 1.5 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். 1.5 டம்ளருக்கு வந்து நான் 4 டம்ளர் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணியில் வந்து 2 டம்ளர் பாலும் 2 டம்ளர் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ அரிசி வந்து நான் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி அரிசி பருப்பு வந்து நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம என்ன தான் குக்கரில் செஞ்சாலும் இந்த கோயிலில் போயிட்டு பொங்கல் வைப்போம்ல, அது எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம் ம். கோயிலுக்குள்ளே போயிட்டாவே நல்லாயிருக்கும். ரெண்டாவது கோயிலில் கொடுக்குற பிரசாதம் இருக்குது பாரு, யார் கொடுத்தாலும் சரி அந்த
ஆ ஆமாம். நேற்று
பிரசாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அது கோயிலுக்குள்ளே போய் வந்ததுனால.
கிருஷ்ண ஜெயந்தி கொடுத்தாங்களே, எவ்வளோ சூப்பராக இருந்தது sakkarai pongal, எல்லாமே நல்லா இருந்தது. இப்போ பாருங்கள், நான் அரிசியும் பருப்பும் குக்கரில் சேர்த்துட்டேன். நான் அரிசி எடுத்துக்கிட்ட அதே டம்ளரில் 2 டம்ளர் வந்து பால் சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர் வந்து பால், தண்ணி 2 டம்ளர் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெல்லமும் வந்து கரைச்சி தான் வடிகட்டுவோம். அரிசி பருப்பு 1.5 டம்ளருக்கு வந்து நான் 2 டம்ளர் தண்ணி 2 டம்ளர் பால் எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக வந்து ஒரு சிட்டிகை அந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு நல்லா கரண்டியில் வந்து கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 4 விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி எடுத்துக்கலாம். நம்ம பால் ஊற்றி பண்ணதுனால நல்லா இருக்குல்ல, வாசனையாக நல்லா வெந்துருச்சு. அரிசி பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு முறை கரண்டியில் வந்து இப்படி நல்லா குழச்சிடணும். இது எப்படியோ ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து வெல்லம் காய்ச்சிக்கலாம். சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நான் இதில் வந்து 1 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் வந்து பாசி பருப்பு எடுத்தேன். இப்போ நான் வெல்லம் வந்து 2 டம்ளர் எடுத்துக்கிறேன். 1.5க்கு 2 எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா குறைச்சிக்குங்க, இல்லை அதிகமாக வேணும்னாலும் அதிகமாக சேர்த்துக்குங்க. நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன் வெல்லம், இந்த மாதிரி தூளாக எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி வேணாம். வெல்லம் கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. பாகு மாதிரி வரணும்னு இல்லை, கொஞ்சம் கொதிச்சா போதும். நல்லா கொதித்து வெல்லம்லாம் கரைஞ்சி ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கலராக வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரும்போது நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா கரைஞ்சிடுச்சு.
ஸ்டவ் குறைச்சிக்கோ,
ஆமாம், ஸ்டவ் குறைச்சிக்கிறேன்.
இப்போ எடுத்து வடிகட்டிக்கோ. ஏன்னா உள்ள மண் நாருங்களாம் இருக்கும் வெள்ளத்தில், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, நம்ம வாங்குகிற வெல்லம்லாம் ஏன் அந்த மாதிரி இருக்குதுன்னு தெரில. நிறைய பேர் அப்படியே வெல்லம் போடுறாங்க. அந்த வெல்லம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, எங்கே வாங்கணும்னு தெரில.
எல்லா வெள்ளத்துலேயுமே அந்த நாரும் இதுவும் இருக்கும்.
இல்லை, நிறைய பேர் அப்படியே கொஞ்சம் ஈரமாக துருவி போடுவாங்க.
ம்
இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். அது இருக்கா?
ம்
வருது பாரு நல்லா. இப்போ வெல்லம் வந்து கரைச்சதை சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து அப்படியே ஸ்டவ் மேலே வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா அந்த இனிப்பெல்லாம் சேரணும்ல, அதனால் வந்து ஸ்டவ்வில் வச்சு அப்படியே இது பண்ணிக்கலாம்.
ம் ம்.
நம்ம வந்து பால் சேர்த்ததுனால sakkarai pongal வந்து இந்த கலரில் தான் இருக்கும். நம்ம வெறும் வெல்லம் மட்டுமே தண்ணி சேர்த்து செஞ்சிருந்தால் கலராக வந்து வந்திருக்கும். பால் சேர்த்ததுனால கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும்.
பால் sakkarai pongal.
ஆமாம், sakkarai pongal இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு ஏலக்காய் பொடி வந்து நான் சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது யார் அரைச்சது?
பிரியா.
பிரியா. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சக்கரை ம்.
கோயிலெல்லாம் வந்து பச்சை கற்பூரம் கூட போடுவாங்க.
ஆமாம், பச்சை கற்பூரம் நாம் கூட போடலாம். நம்ம வீட்டில் கூட இருக்குது, இருக்கணும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்குறோம்ல, அதுதான் அந்த வாசனையே வர்றதுன்னு நினைக்கிறேன்.
ம்
சக்கரை பொங்கல்லாம் ஏலக்காய் இல்லைன்னா நல்லாவே இருக்காது.
ம்
ஏலக்காய் தான் அது சக்கரை பொங்கலோட மணமே.
எல்லாருக்கும் அழகான ஒரு சக்கரை பொங்கலும் ஒரு சுண்டல் இன்னைக்கு ரெடி ஆகிடுது.
நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்துக்கிறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெய் காஞ்சிடுச்சு, முந்திரி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 10 முந்திரி எடுத்துக்கிட்டேன். நம்ம வீட்டில் முந்திரி திராட்சைலாம் நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், முந்திரி வந்து கொஞ்சம் கலர் வந்த உடனே நம்ம திராட்சை சேர்த்துக்கணும்.
முந்திரி நல்லா வரட்டும். ம் முந்திரி நல்லா வறண்டு வரட்டும்.
வந்துடுது பாரு, கலர் வந்துச்சு இப்போவே.
இன்னும் வரட்டும் வரட்டும், கொஞ்சம் வரட்டும்.
பாருங்கள், திராட்சைலாம் நல்லா பொரிஞ்சு நல்லா பெருசு பெருசாக குண்டு குண்டாக வந்துச்சு பாருங்கள்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
இப்போ சக்கரை பொங்கலில் சேர்த்துருவோம்.
சக்கரை பொங்கலை சேர்த்துக்கிறோம் நெய்யை.
பிள்ளையாருக்கு ஒரு அருமையான பிரசாதம் ரெடி. பிரசாதம் எப்பயுமே சாமிக்கு செய்கிறேன்னா செஞ்சு சூடு ஆற வச்சிடக்கூடாது.
ஆமாம், சூடாக தான் வைக்கணும்.
அப்படியே சூடாக அந்த நெய்யோடு அந்த
எங்கே தெரியுமா, நான் சித்தூர் பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போனேன், கிருஷ்ணர் கோயிலுக்கு.
ம் ம்
சித்தூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும். அந்த ஊரில் பெரிய அந்த 9 அவதாரம் இருக்குல்ல, கிருஷ்ணர் அவதாரம், அந்த கல்கி அவதாரம்னு சொல்கிறது.
ம்
அந்த 9 அவதாரமும் ஒரே சிலையாக வச்சுருப்பாங்க குளத்துக்கரையில், அவங்க இதுவில் ஆந்திராவில்.
ம் ம் ம்
அந்த கோயிலில் போகும்போது தான் குண்டால, பெரிய குண்டால, அதான் ஜனங்க கொடுக்குற பிரசாதம் தான் சக்கரை பொங்கல் செய்கிறாங்க.
ம் ம் ம்
ஒரு குண்டா ஃபுல்லாக 3 ஐயரு தூக்க முடியாத தூக்கிட்டு வந்து சாமி கிட்ட பக்கத்தில் வச்சுட்டாங்க.
ம் ம்
வச்சு அப்படியே அள்ளி அள்ளி கொட்டுறாங்க இலையில.
அப்படியே சூடாக அந்த ஆவி பறக்கும்.
இலையில சூடாக கொட்டுறாங்க. சூடாக கொட்டும்போது அந்த ஆவரி வந்து கொட்டும் போதும் அப்படியே சாமிக்கு ஃபுல்லாக போகுது. அப்போ தான் அந்த ஐயரு கேட்டேன் நான், இவ்வளோ சூடாக எடுத்து வந்து கொட்டணுமா, கொஞ்ச நேரம் பொறுத்து கொட்டலாமேன்னு கேட்டுட்டேன். அதுக்கு அந்த ஐயர் சொன்னார், அந்த ஆவரி போது பற்றி அதுதான் பிரசாதமா சாமிக்கு, மீதி சக்கரை பொங்கல் அங்கே இருக்குது பாரு, ஆறு பேர் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அது வந்து சக்கையா.
ம் ம் ஆமாம், சூடாக தான் அந்த இதுதான் அவர் சாப்பிட்றதே அதனுடைய இதுதான். இப்போ நமக்கு வந்து
சாமியை சாப்பிட்றத நீ பார்த்துருக்கியா? பார்க்கல இல்லை. இந்த வாசனை தான் அவருக்கு போகுது, அந்த புகை தான் ஆவி புகை தான் போகுது, அதுதான் அவர் சாப்பிட்றது.
ஆமாம்.
மீதி இருக்குது பாரு இலையில, அந்த சக்கையை தான் நீங்கள் சாப்பிட்றீங்க, அதுதான் சாமிக்கு பிரசாதம்னு சொன்னாங்க.
ம்
அன்னைக்கு தான் தெரியுது, ஓ சூடாக வந்து படைக்கணும் பொழுது.
எப்பவுமே இது பிரசாதன்றது வடை அதெல்லாம் கூட சூடு ஆறிடும். இந்த மாதிரி பாயசம் சக்கரை பொங்கல்லாம் வந்து நல்லா சூடாக செஞ்சு எடுத்துன்னு போய் அப்படியே வைக்கணும். பிள்ளையார் சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் ஒரு அருமையான பிரசாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கலும் உருண்டைக்கடலை மசால் சுண்டலை வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு சாமிக்கு வந்து பூஜை பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.